ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.3ல் இரண்டாவது சம் பார்க்க போகிறோம். சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸுங்கிற கணம் 3, 4, 6, 8 என்க. ஆர் ஈக்குவல் டு கணம் x comma f of x such that x belongs to capital X, f of x equal to x square plus 1 என்ற உறவானது எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகுமா அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் நம்ம போடுவோம். இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கொடுத்துருக்காங்க, 3, 4, 6, 8. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to x square plus 1. ஓகேவா? எண் அப்படின்னா இயல் எண்கள் ஒன்றுலேருந்து ஆரம்பித்து போயிட்டு இருக்கும். இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு எடுத்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக அப்ளை பண்ண போகிறோம். So x equal to first 3ன்னு கொடுக்குறோம். ஓகேவா? அப்போது f of x equal to எக்ஸுக்கு பதிலாக 3 square plus 1 equal to மூணை ரெண்டு தரம் பெருக்குனா 3 இன்ட்டு 3ன்னு போட்டோம்னா நம்மளுக்கு 9 போட்டால் 9, 9 ப்ளஸ் 1, இதை ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு 10. அடுத்த number 4. F of x equal to நாலுக்கு என்ன இருக்குது? நாலு ஸ்கொயர். எக்ஸுக்கு பதிலாக நாலு போடுறோம். நாலை ஸ்கொயர் பண்ணால் 4 இன்ட்டு 4 16. ஸோ 16 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 17. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 6. F of x equal to ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. ஆறை ஸ்கொயர் பண்ணால் ஆறு ஆறு 36. ஸோ 36 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 37. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 8. F of x equal to எக்ஸுக்கு பொதுவாக எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. எட்டை ஸ்கொயர் பண்ணால் எட்டு எட்டு 64. ஸோ 64 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 65. ஓகேவா? இது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகுமோ அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது எக்ஸு, இது என். ஓகேவா? நம்ம எக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3, 4, 6, 8. நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? 10, 17, 37, 65. ஓகேவா? எஃப் ஆஃப் எக்ஸும் ஒய்யும் ஒன்று தான். சரியா? ஆனால் அவங்க எண்ணுக்கான சார்பு கேட்டிருக்காங்க, எண்ணுன்னு கொடுத்துருக்கோம். எண்ணுங்கிறது என்ன? இயல் நம்பர். ஓகேவா? அப்போது இதில் என்ன இருக்கும் அப்படின்னா 1, 2, 3, 4 எல்லா நம்பருமே இருக்கும். அதுக்குள்ளே 10, 17, 37, 65 எல்லாமே இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் மட்டும் எழுதிருக்கேன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு 3 கொடுக்கும்போது நம்மளுக்கு 10, 4 கொடுக்கும்போது 17, 6 கொடுக்கும்போது 37, 8 கொடுக்கும்போது 65. ஓகேவா? ஒன்றுலேருந்து உள்ள நம்பர் எல்லாமே இந்த எண்ணுக்குள்ளே இருக்குது. ஓகேவா? நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சரை மட்டும் எழுதியிருக்கேன். ஸோ இது சார்பா இல்லைன்னு கேட்டால் சார்பு. சார்புனா ஃபஸ்ட்டு என்ன? எக்ஸில் உள்ள எல்லா உறுப்புக்கும் இங்கே எண்ணில் என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு நிழலூர் இருக்கணும். ஓகேவா? ஒரு நம்பருக்கு ஒரே ஒரு நிழலூர் இருக்கணும். அதுதான் என்ன அப்படின்னா சார்பு. ஒரு நம்பருக்கு ரெண்டு நிழலூர் இருந்தால் அது சார்பு அல்லன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே எல்லாத்துக்கும் தனித்தனியான நிழலூர் இருக்குது. அப்போ இது என்ன அப்படின்னா சார்பு. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன? இது சார்பாகும். சார்பாகும் ஏனெனில் எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் எண்ணில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. ஓகேவா? சார்புனா என்ன? ஏயோ இது ஏன்னு வச்சுனாவோ இது பின்னு வச்சுருந்தாவோ ஏல உள்ள எல்லா உறுப்புக்கும் பியில் தனித்தனியான நிழலுரு இருக்கணும். ஓகேவா? அதுக்கு பேர் தான் என்ன? சார்பு. ஸோ இதை பார்த்தோமே எல்லாத்துக்குமே தனித்தனியான சார்பு இருக்குது. ஓகேவா? அப்போ இது என்ன அப்படின்னா சார்பு அப்படின்னு சொல்லி ஆன்சர் எழுதுகிறோம். ஓகேவா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.